தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களை சிறப்பு அழைப்பினராக ஜீ தமிழ் அழைத்துள்ளது. அது என்ன அப்படிங்கிறது தான் நம்ம இந்த காணொலியை பார்த்து முழுக்க தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக செந்தமிழன் சீமான் அவர்கள் தனி ஒரு நபராக வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய இந்த எல்லா வழிகளையும் மக்களிடம் கடத்த வேண்டும், அவர்களுக்கு இந்த விடயம் புரிய வேண்டும், முதலில் தமிழர்கள் விழித்தெழுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு வருஷத்துக்கு மேலே கத்திக்கிட்டு இருந்து இப்போ முப்பத்தி ஒரு லட்சத்துக்கு மேலே வாக்குகளை வாங்கி அடுத்து ஒரு கோடி வாக்குகளை கொண்டு நகர்ந்துக்கிட்டு இருக்காரு. தற்போது அதற்கான பயணத்தை மேற்கொண்டிருக்காரு. தொடக்கத்தில் எந்த ஒரு ஊடக பலமும் இல்லாமல் யாரும் முகத்தை காட்டாமல் இருந்தாங்க. அதன் பிறகு அவர் சொல்லி கிடையாது, அந்த உணர்வு புரிந்த அத்தனை பேரும் சமூக ஊடகங்களில் தன்னெழுச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக நம்ம செயல்படணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. இதனால் மக்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா சீமானை பற்றி பேசுவதும், சீமானை கேலி கிண்டல் பண்ணுவதும், சீமானை ஏற்பதும், சீமானை வெறுப்பதும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சுற்றியே தமிழ்நாட்டில் அரசியல் வந்து நிகழ ஆரம்பித்தது. ஆனால் எந்த ஒரு ஊடக ப பின்புலமும் இல்லாமல் ஒருத்தன் இந்த அளவுக்கு வளர முடியுமான்னு எல்லாரையும் ஆச்சரியப்பட தான் வைத்தது. ஏன்னா இப்போது அத்தனை ஊடகமும் வந்து பார்த்திங்கன்னா அவர் பேட்டிக்காக காத்துக்கிட்டு கிடக்கிறாங்க. அதையும் மீறி பல ஊடகத்துறை நண்பர்கள், அதாவது சேட்டலைட் ஊடகத்திலே வந்து அண்ணன் சீமான் அவர்களை சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. தொடர்ச்சியாக விஜய் டிவிக்கு போய்கிட்டு இருந்த அண்ணன் சீமான் அவர்கள் வெறும் காமெடி அப்படிங்கிற ஒரு நிகழ்வு மட்டும் இல்லாமல் தற்போது ஒரு பாடல் நிகழ்வுக்கு அவரை கூப்பிட்டுருக்காங்க சிறப்பு அழைப்பாளராக. அதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விடயம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த சுற்றுக்காக அண்ணன் சீமான் அவர்களை ஜீ தமிழ் வந்து அழைத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண் வாசனை சுற்று. யாரை அழைக்கணுங்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு தலைப்பில் அவங்க அழைச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக பார்க்கப்படுகிறது. மண்ணின் காவலனாகவும் மண்ணுக்காக உழைக்கிற ஒருத்தவனுக்கு தான் இதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். அது அதான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிற மாதிரியே நிச்சயம் ஒரு நாள் வெல்வோம், ஏன்னா சத்தியம் தோற்று போகாதுங்கிற மாதிரி இந்த விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. மேலும் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத பின்னோட்டத்தில் தெரிவிங்க. நீங்கள் எப்படி அந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்கணுன்னு காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அதே ஆவலோடு தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் மறந்துடாமல் எல்லாரும் இந்த வார முடிவில் தயாராக இருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அரசியல் உரையை பெருமக்கள் மத்தியில் ஆற்ற போகிறாரு. அதை பார்க்குறதுக்காக நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்.